ஆயிரம் ரூபாய் வச்சு என்னங்கிறீங்க அப்படியே?
ஆயிரம் ரூபாய் எத்தனை மகளிருக்கு வருதுங்க?
அப்புறம் எலெக்ஷனு எலெக்ஷன் வந்தா ஆயிரம் ரூபா வரும், உளுந்து போடுவாங்க, எங்க ஊர்ல வந்து கொசு மருந்து
எத்தனை மகளிருக்கு வருது?
ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க.
அடிப்பாங்க. இதெல்லாம் எலெக்ஷன் வரணும்.
ஏங்க ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க, அவங்கவுங்க கட்சிக்காரங்களுக்கு தான் நீங்க கொடுக்குறீங்க.
இல்லாட்டி இல்லாட்டினா இது பண்ண மாட்டாங்க. இப்ப இப்ப இத்தனை நாளா நாங்க இத்தனை நாளா நாங்க குடும்பமே நடத்தல.
ஒவ்வொரு ஊர்லயும் போய் பாருங்க, பாதிக்கு மேல முக்கால் வருஷத்துக்கு மேல காசு கொடுக்காம தான் இருக்காங்க.
இதனால சும்மா தான் இருந்தோம்.
சேர வேண்டியவங்களுக்கு போய்
ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு
சும்மா
சேர்றது கிடையாது.
பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே வரி போடுறாங்க
ஏ வரி
கட்சிக்காரங்களே அவங்களுக்குள்ளேயே
எல்லா பொருளையும்.
போடுறாங்க.
வாங்கிக்கிறாங்க.
எதுக்குங்க அவ்வளோ இது? நீ ஆயிரம் ரூபா கொடுக்குற, சரி, இலவச பஸ் விடுற, சரி, இலவச பஸ்ஸில் நாங்கள், ஏன்னா நாங்கள் தானே டெய்லியும் போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கோம்.
ஏழைகள் கரெக்டா போய் சேருதா?
எங்கள் வீட்டுக்காரங்க ஆம்பளைங்க தானேங்க முக்கால்வாசி பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறாங்க. அவங்களுக்கு அஞ்சு ரூபா டிக்கெட் ஐம்பது ரூபான்னு பண்ணிடுற, இதில் எங்கே ஃப்ரீ இருக்குது? அப்புறம் பால் விலையை குறைக்கிறேன்னு சொல்லி மாட்டு தீவன விலையை ஏற்றிடுற, அதில் எங்கே இருக்குது? ஜிஎஸ்டி வரி போடுற.
யூரியா விலை ஏற்றிடுறாங்க விவசாயிகளுக்கு.
நாங்கள் கஷ்டப்பட்டு நாங்கள் கஷ்டப்பட்டு ஒரு இடம் வாங்கினா அதுக்கு வந்து நீ டேக்ஸ் கட்ட சொல்கிறீங்க. பத்திர ஆஃபீஸ் போனால் நாற்பதாயிரம் முப்ப இடமே வாங்கிடலாமாட்டு அந்த இடத்த கிரையம் பண்ண முடியாதாட்டுக்குது.
நானூறு மடங்கு ஏற்றிருக்கிறாங்க.
இதெல்லாம் ஏன் பண்ணுற நீ?
லட்சக்கணக்காக கரை செலவாகுது.